Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
இந்த காலகட்டத்தில் ஹார்ட் அட்டாக்கு யாருக்கு வேணாலும் வருது.
யூஸ்வலாக வந்து குழந்தை பிறந்ததுலேருந்தே வந்து நம்ம ரத்த நாளங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொழுப்பு வந்து டெபாசிட் ஆகும். ஆஸ் ஏஜ் ப்ரொக்ரஸஸ் அந்த கொழுப்பு சத்துல வந்து கால்சியமும் டெபாசிட் ஆகும்.
நமக்கு பிற்காலத்தில் ஹார்ட் அட்டாக் வருமா என்பதை கணிக்கக்கூடிய டெஸ்ட் தான் இந்த ct calcium scoring test.
ஏற்கனவே நிறைய பரிசோதனை முறைகள் இருக்கு இருதய நலனுக்கு அப்படின்னு. இந்த calcium scoring அப்படின்றது அதுல இருந்து எப்படி மாறுபடுது, இதனால என்ன பயன் இருக்கு அப்படின்னு?
இதுவும் மற்ற ஆல்ரெடி வந்து சிடியில் கொரோனரி ஆஞ்சியோகிராம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, படுக்க வைக்கிறோம், வெறும் ஸ்க்ரீன் மட்டும் பண்ணுறோம். அதில் calcium ஆல்ரெடி பிரைட்டாக தெரியக்கூடிய ஒரு பொருள். ஸோ அதில் வந்து நம்ம அதை எவ்வளோ இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அதுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சாஃப்ட்வேர் இருக்குது. உள்ள ஸ்கேன் எடுத்ததும் நம்மளுக்கு வந்து மானிட்டரில் வந்து இமேஜஸ் வந்துடுது. இதெல்லாம் போன்ஸு, இது ரிப்ஸு, ஸ்டர்னம், வெர்டிப்ரா, இதுல எல்லாம் calcium இருக்கிறதெல்லாம் ஹைலைட் ஆயிருக்கு. அதே மாதிரி இது வந்து ஹார்ட்டோட ஒரு பார்ட்டு. இதில் பாருங்க, இது கொரோனரி ஆர்ட்ரிஸ். இதில் வந்து இந்த 3 வெசல்ஸில் வந்து எவ்வளோ தனித்தனி இண்டிவிஜுவலில் எவ்வளோ கொரோனரி பேர்டன் இருக்குன்னு தெரியுது.
calcium டெபாசிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பக்கத்தில் எல்லாமே அவருக்கு ஜீரோ தான் வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே ஜீரோ தான் வந்தது. டோட்டலாக ஜீரோ. ஜீரோனா நான் என்ன சொல்லியிருக்கேன், எக்ஸலண்ட்டு, அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு வராது.
இப்போ மாடரேட்ல calcium டெபாசிட் ஆனது தான், அதை ரெடியூஸ் பண்ண முடியாதுன்றது.
ஆமாம், calcium அது வந்துட்டு என்னென்னா ஃபர்தர் இது இல்லாமல் பண்ணலாம்.
ஓகே.
அல்ல அந்த கேப்பை வந்து பெருசாக்கிறதுக்காக
கொரோனரி ஆஞ்சியோகிராம்னே பண்ணுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க, டை இன்ஜெக்ட் பண்ணி எந்த இடத்துல அடைப்பு இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டு அதில் வந்து பலூன் மாதிரி உள்ளே விட்டு ஸ்டென்ட் வச்சிருவோம். இது நம்ம என்ன தான் இதெல்லாம் பண்ணாலுமே நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம சரியான முறையில் வச்சுக்கணும்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் இருக்கோம். டாக்டர் செழியன் நம்மோட இருக்காரு. குறிப்பாக இந்த இருதயம் சார்ந்த புதிய விதமான ஒரு மருத்துவ பரிசோதனை குறித்து தான் பேசுறதா இருக்கும். ஏற்கனவே இருதய நலன் குறித்து பல்வேறு பரிசோதனைகள் இருந்தாலும் கூட இந்த ஒரு ஸ்கேனிங் ப்ராசஸ் அப்படின்றது இன்னும் அட்வான்ஸ்டா மாறி இருக்கு. அரசு மருத்துவமனையில முதல் முறையாக இருக்கு அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது குறித்து தான் பேசுறதா இருக்கும். பேசலாம் சார். வணக்கம் சார். இப்போ சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறைய பரிசோதனை முறைகள் இருக்கு இருதய நலனுக்கு அப்படின்னு. இந்த calcium scoring அப்படின்றது அதுல இருந்து எப்படி மாறுபடுது, இதனால என்ன பயன் இருக்கு அப்படின்றது?
யூஸ்வலாக வந்து குழந்தை பிறந்ததுலேருந்தே வந்து நம்ம ரத்த நாளங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொழுப்பு வந்து டெபாசிட் ஆகும்.
ஸோ அது எல்லா வெசல்ஸ்லையும் டெபாசிட் ஆகும். பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸு, ஜெனட்டிக்ஸு அந்த மாதிரி மாறுதல் ஏற்படும். ஆஸ் ஏஜ் ப்ரொக்ரஸஸ் அந்த கொழுப்பு சத்தில் வந்து கால்சியமும் டெபாசிட் ஆகும். நம்மளுக்கு வந்து calcium எவ்வளோ வந்து டெபாசிட் ஆகிருக்கு அப்படின்றது வந்து இன்டைரக்ட் ரிஃப்ளெக்ஷன், எவ்வளோ கொழுப்பு அங்கே டெபாசிட் ஆகிருக்குன்றது அதுதான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ஹார்ட்டுக்கு போகிற வெசல்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வெசல்ஸ். ஏன்னா ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் அதில் தான் டிபெண்ட் ஆகுது. ஸோ அதில் வந்து பிளாக்கேஜ் எவ்வளோ இருக்குன்றது வந்து டைரெக்டாக கொழுப்பை பார்க்காம அதில் எவ்வளோ calcium இருக்குது அப்படின்றது. calcium படிமானம் இல்லாத கொழுப்பு பிளாக்கும் இருக்கலாம். ஸோ பட் இதில் வந்து calcium. ஸோ இது வந்து எப்படின்னாக்கா ஒரு பேசிக்லி ஸ்க்ரீனிங் டெஸ்ட். ஸோ இந்த calcium ஸ்கோருன்றது முன்னாடி இருந்தே இருக்குது. பட் ஆனால் வந்து இது வந்து ஒரு பேசிக் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக நம்ம இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இதில் வந்து எப்படின்னாக்கா calcium லோடு எவ்வளோ இருக்குது, calcium பர்டன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அது வந்து மைல்டு, மாட்ரேட், சிவியர், எக்ஸ்டென்சிவ்னு சொல்லுவோம். ஸோ மைல்டுனாக்கா அது ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ 99 வரைக்கும், 100 வரைக்கும் வந்து மைல்டு, 100 to 300 வந்து மாட்ரேட்டு, 300 to 999 வரைக்கும் சிவியர், 1000 அண்ட் அபோவ் வந்து எக்ஸ்டென்சிவ் calcium பேர்டன் சொல்லுவோம். ஸோ இதில் வந்து அதிகமாக calcium இருந்ததுன்னா அங்கே அதிகமாக கொழுப்பு சத்தோடு சேர்த்து அந்த இடத்துல பிளாக்கேஜ் இருக்குன்றது அர்த்தம், அவ்வளோதான். ஸோ கம்மியாக இருக்குன்னா கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதில் வந்து நீங்கள் இன்னும் ஒன்று முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இதில் வந்து நீங்கள் calcium score இருக்குன்னா இவங்களுக்கு வந்து ரிஸ்க் இருக்குது, மைல்டாக இருக்குது, மாடரேட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ எதுவுமே இல்லைன்னா அவங்களுக்கு எதுவுமே ரிஸ்கே இல்லைன்னா அப்படி எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா calcium படியாத கொழுப்பு சத்துக்கள் இருக்கலாம். பர்டிகுலர்லி போஸ்ட் கோவிடில் வந்து நிறைய யங்கேஜில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதுக்காக வந்து அதையும் பார்க்கணும். இப்போதைக்கு வந்து நம்ம பார்க்கும்போது calcium score அதிகமாக இருக்குன்னா ஆமாம் உங்களுக்கு ரிஸ்க் இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஃபர்தர் எவாலுவேஷன் மற்ற ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இசிஜி, எக்கோ அதெல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவாங்க. இதுவும் மற்ற ஆல்ரெடி வந்து சிடியில் கொரோனரி ஆஞ்சியோகிராம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டை கொடுத்து பண்ணணும். அதாவது நரம்பில் வந்து ஒரு ஊசியை போட்டு, வெயின்ஸில் வந்து ஒரு ஊசியை போட்டு அது வழியாக கான்ட்ராஸ்ட் போகும். அது வழியாக வந்து நம்ம செக் பண்ணுவோம் எந்த அளவுக்கு இருக்குது, பிளாக்கேஜஸ் இருக்கான்றது செக் பண்ணுவோம். இப்போ இந்த calcium score வந்து ஏன் சிம்பிள் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுனாக்கா, படுக்க வைக்கிறோம், வெறும் screen மட்டும் பண்ணுறோம், அதில் calcium ஆல்ரெடி பிரைட்டாக தெரியக்கூடிய ஒரு பொருள். ஸோ அதில் வந்து நம்ம அது எவ்வளோ இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அதுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சாஃப்ட்வேர் இருக்குது, அதிலே கால்குலேஷன் பண்ணோன்னா அதுவே ஒரு வேல்யூ கொடுத்துரும். அந்த வேல்யூ பேஸ் பண்ணி சரி உங்களுக்கு இவ்வளோ கொரோனரி பேர்டன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்டியாலஜிஸ்ட் கிட்ட அனுப்பணும்னாக்கா, கார்டியாலஜிஸ்ட் கொரோனரி பேர்டன் மற்ற இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு என்ன அப்ராப்ரேட்டாக பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. அதுதான் வந்து மெயின் இது.
இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லும்போது நிறைய சைலண்ட் அட்டாக் அப்படின்றதெல்லாம் கேள்விப்படுறோம் டாக்டர்.
ஆமாம் ஆமாம்
சடனா இருக்கு எப்படின்றதே தெரியல.
ஆமாம் ஆமாம்
அதை கூட இது மூலியமா நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க வாய்ப்பு உண்டா?
ஆமாம். அந்த calcium score, calcium பர்டன் நிறைய இருக்கவங்க வந்து தனக்கு ஒரு ரிஸ்க் இருக்குன்றதை பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு பிளாக்கேஜஸ் இருக்குன்றது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு.
இசிஜியோ எக்கோவோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எய்தர் நாங்கள் சிடி கொரோனரி ஆஞ்சியோகிராம் இல்லைனாக்கா அவங்க கன்வென்ஷனல் ஆஞ்சியோகிராம் கார்டியாலஜிஸ்ட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு சப்சிக்வெண்ட்டாக அவங்களுக்கு என்ன ஃபர்தராக ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன மருந்துகள் மாத்திரைகள் கொடுக்க முடியுமோ அதை பார்த்து சேவ் பண்ணிக்கலாம். பர்டிகுலர்லி இது யார் பண்ணோன்னாக்கா ஆல்ரெடி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க வந்து டெஃபினட்டாக பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பண்ணிவிட்டு அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது calcium score, calcium burden எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மற்ற அசஸ்மெண்ட்டும் பண்ணிவிட்டு பண்ணிக்கணும். ஸோ அது வந்து மெயின். இது ஃபர்தர் இதை மட்டுமே வச்சு பேஸ் பண்ண முடியாது, மற்றதையும் சேர்த்து தான் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு டயக்னோசிஸ் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம்.
இப்போ சொன்ன மாதிரி இப்போ ஃபேமிலியில ஆல்ரெடி இருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல ரொம்ப குறைஞ்ச வயசுல எல்லாம் ஹார்ட் அட்டாக் வர்றது நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுடைய வியூல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 வயசுல இருந்து இதை இயர்லி ஒன்ஸ் கொண்டு போகலாம் அப்படின்றது அட்வைசபிளா?
ஆக்சுவலாக வந்து இது வந்து ரேடியேஷன் ஒர்க்கர் ப்ரொசீஜர் அது.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து எப்படின்னாக்கா ஃபேமிலி ரிஸ்க் இருக்கிறவங்க 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க அவங்களது பண்ணிடலாம். ஸோ ரேடியேஷன் இல்லாத மற்ற மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இசிஜி எல்லாம் இருக்குது, அதெல்லாமே வந்து அசஸ் பண்ணிக்கலாம். டிஎம்டி அதுவும் அசஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து என்னன்னாக்கா ரேடியேஷன் இருக்கிறதுனால ரொம்ப அடிக்கடி பண்ண வேணாம். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ரேடியேஷன் மட்டும் வாங்க போகிறோன்றதுனால ஒன்றும் பெருசாக ஆக போகிறதில்ல. But still there is a radiation. So அந்த ரேடியேஷனை தவிர்த்து மற்ற எதுவுமே இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜே கிடையாது. இது ரொம்ப சிம்பிள். என்னன்னாக்கா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும்தான் அந்த ரேடியேஷன். இப்போ ரேடியேஷன் அந்த டைம் இந்த மெஷின் ஆப்ரேட் ஆகும்போது மட்டும்தான் ரேடியேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் everything is gone. So radiation கண்ணில் தெரியாது, எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு வந்துட்டு போகிறதும் தெரியாது. பட் அன்னெசரி ரேடியேஷன் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் அவசியம் இருக்கும்போது பண்ணிக்கலாம். ரொம்ப யங்கேஜ்லேருந்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. யூஸ்வலாக 40+, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னா மற்ற எவாலுவேஷன் எல்லாமே பண்ணிவிட்டு, இல்லை கால்சியமும் இருக்குன்னா அதை ஆடடப்பாக பார்த்துக்கலாம்.
இப்போ எந்த டைம்ல எல்லாம் டெஸ்ட் அவைலபிள் இங்கே பொறுத்தவரைக்கும்?
இங்கே வந்து மார்னிங் ரெகுலர் டியூட்டி ஹவர்ஸில் வந்து அவைலபிள். இப்போ வந்து ஆஃப் லேட்டாக இது கொஞ்சம் பாப்புலர் மாதிரி ஆனதுனால நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. ஆக்சுவல் டைம் வந்து எங்களுக்கு வந்து படுக்க வச்சு எழுப்புறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இப்போ 10 பேர் இருக்காங்கன்னா அது ஒரு 50 மினிட்ஸ் ஆகும். அதனால வந்து வந்துட்டாங்கன்னா வெயிட் பண்ண கொஞ்சம் அதுதான். அந்த 10 பேர் இருக்கிறாங்கன்னா வெயிட்டிங் டைம் மட்டும்தான்.
எஸ், அது வெயிட்டிங் டைம்.
மற்றபடி ஆக்சுவல் ஸ்கேனிங் டைம்ன்றது சும்மா போட்டு எடுக்கிறதுக்கு வந்து லெஸ் தென் 2 மினிட்ஸ் தான் ஆக போகுது.
ம். ஓகே. ம்.
டக்குன்னு முடிச்சிடும். இன்ஃபேக்ட் ரேடியேஷன் வருது வந்து ஃபியூ செகண்ட்ஸ். ஏன்னா ஹார்ட் வந்து சின்ன இடம் தான்.
ம்.
இது 128 ஸ்லைஸ்ன்றதுனால ஒரு தடவை அந்த எக்ஸ்ரே டியூப் சுற்றும் போது ஒரு பெரிய வைடு ஏரியா கவர் பண்ணிடும். ஸோ அதனால ஒரு 2 சுற்றுலேயே முடிஞ்சிடும்.
ம்.
3-4 செகண்ட்ஸ் தான், அவ்வளோதான்.
ஓகே.
அது
அதுக்குள்ளேயே.
வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் பண்ணி பொசிஷன் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு ஒரு 3 செகண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு 3 செகண்ட்ஸ், 6 செகண்ட்ஸ் ஆஃப் எக்ஸ்போஷர் தான். ஒரு எக்ஸ்ரே எடுக்கும்போது ஒரு 2 செகண்ட்ஸ் ஆஃப் எக்ஸ்போஷர் மாதிரி. அது வந்து மைக்ரோ செகண்ட்ஸ் தான். பட் 2 செகண்ட்ஸ் அந்த டைம் டியூரேஷன் கரெக்டாக இருக்க மாதிரி மூச்சை பிடிச்சாங்கன்னா டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். ஃபியூ செகண்ட்ஸ் அவ்வளோதான்.
பொதுமக்களுக்கு வணக்கம். நான் சென்னை ஓமந்தூரார் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் மணீஸ்வர் பேசுகிறேன். கடந்த 2 மாதங்களாக நம் மருத்துவமனையிலே ஒரு முக்கியமான பரிசோதனை, முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். ct calcium scoring test பேர். 2 நிமிடங்களில் நமக்கு பிற்காலத்தில் ஹார்ட் அட்டாக் வருமா என்பதை கணிக்கக்கூடிய டெஸ்ட்டு தான் இந்த ct calcium scoring test. இந்த டெஸ்ட்டு செய்ய 2 நிமிஷம்தான். ஒரு ct scan எடுக்கும்போது இருதயத்துக்கு சப்ளை செய்யக்கூடிய கொரோனரி ஆர்ட்ரிஸில் calcium டெபாசிட் ஆகிருக்குதா, அதனால் பாதிப்பு வருமா, வந்தால் என்ன செய்வது என்பதற்குரிய டெஸ்ட்டு தான் இந்த ct calcium scoring test. இந்த டெஸ்ட்டு செய்வதற்கு அரசு மருத்துவமனையில் வெறும் 500 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கான செலவு. இதே தனியார் மருத்துவமனையில் போனால் குறைஞ்சது 3000லிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். இந்த இலவசமாக இல்லாமல் அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான செலவுக்காக தான் வருமானம் அதிகமாக, லாபம் இல்லாமல் செய்யக்கூடிய டெஸ்ட்டு தான் இங்கே மருத்துவமனையில் நாங்கள் செய்கிறோம். இந்த டெஸ்ட்டு செய்கிறதுக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு காஃபியோ ஒரு புகை பிடிக்காமலோ ஒரு 2 மணி நேரத்துக்கு இல்லாமல் இருந்து வந்தால் இதய துடிப்பு சீராக இருக்கும். நம்ம டெஸ்ட்டுடைய பலனும் மிக அருமையாக இருக்கும். இந்த calcium ஸ்கோரிங்னா எப்படி ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்கலாம். இந்த ஸ்கோர் பார்க்கும்போது 0ன்னு ஸ்கோர் வந்ததுன்னா எக்ஸலண்ட்டு, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது தற்போதைக்குன்னு அர்த்தம். நம்பர் 1லேருந்து 99 வரைக்கும் ஸ்கோர் போச்சுன்னா மைல்டு ரிஸ்க்கு, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு மைல்டு ரிஸ்க்கு தான். என்ன பண்ணணும்? சும்மா உங்களோட லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கணும். கொஞ்சம் சாப்பாடில் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக பண்ணிக்கணும். சாப்பாடில் கொஞ்சம் மில்க் ஐட்டம், மில்க்கு ப்ராடக்ட்ஸ், அதாவது யோகட் சாப்பிடுவோம், மில்க்கு சாப்பிடுவோம், சீஸ் சாப்பிடுவோம், ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், சோயா மில்க்கு, மில்க் ஷேக், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உணவு போக அடுத்தது வந்து உணவில் வந்து நம்ம வந்து கூடுமான வரைக்கும் இந்த உலர் நட்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். கேஷ்யூ நட்ஸ் சாப்பிட்டுக்கலாம், ஆல்மண்டுன்னு சொல்கிற பாதாம் பருப்பு சாப்பிட்டுக்கலாம், இந்த பம்கின் சீட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம், எள்ளுன்ற சீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அது இல்லாமல் நார் சத்து உள்ள கீரை காய்கறிலாம் சாப்பிடலாம். நார் சத்து உள்ள கீரை காய்கறி இதெல்லாம் சாப்பிடும்போது என்னாகும், நமக்கு வந்து கொலஸ்ட்ராலும் கம்மியாகும், calcium உம் கம்மியாகும். அடுத்தது உடற்பயிற்சி, குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் உடற்பயிற்சி பண்ணோம்னா நமக்கு அது சந்தோஷமாக இருக்கும். மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும், நல்ல உறக்கம் இருக்கணும். ரைட். இப்போ ஸ்கோர் வந்து 100லேருந்து 399 வரைக்கும் ஒரு ஸ்கோர் இருக்குது.
அது வந்து மாட்ரேட் ரிஸ்க்கு. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம்பா, நீங்கள் உஷாராக இருக்கணும். வெறும் உங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மட்டும் பத்தாது, உணவு முறையும் பத்தாது, மாத்திரையும் சேர்த்து எடுத்துக்கணும், அது மருத்துவர் பரிந்துரை பண்ணணும் அப்படின்ற நமக்கு வந்து ஒரு எச்சரிக்கை. உடனே நம்ம இருதய டாக்டரை பார்க்குறோம். அவங்க எல்லா டெஸ்ட்டும், அதாவது நம்ம யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு பண்ணுவாங்க, இசிஜி எடுப்பாங்க, எக்கோ கார்டியோகிராம் எடுப்பாங்க. இந்த calcium scoring test எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உணவில் மாடிஃபை பண்ணிக்கணும், உங்கள் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணிக்கணும்னு சொல்கிறதோட இந்த கால்சியமும் கொலஸ்ட்ராலும் போய் ரத்த குழாயில் படியாமல் இருக்கிறதுக்கு மாத்திரை எழுதி தருவாங்க. இப்போ ஸ்டாட்டின் இருக்குது, அட்டர்வா ஸ்டாட்டின் இருக்குது, ரோஸ்வா ஸ்டாட்டின் இருக்குது. இந்த மருந்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா calcium போய் கொலஸ்ட்ரால் போய் டெபாசிட் ஆகுது. சில நேரங்களில் வெறும் கொலஸ்ட்ரால் மட்டும் டெபாசிட் ஆகுது, கொலஸ்ட்ரால் மேலே calcium டெபாசிட் ஆகும். calcium தனியாகவும் டெபாசிட் ஆகலாம், கொலஸ்ட்ரால் மேலேயும் போய் டெபாசிட் ஆகலாம். ஸோ அதனால் வந்து அந்த டேப்லெட்டெல்லாம் எழுதி கொடுப்பாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்த கேட்டகரி தான் ரொம்ப முக்கியம். 400 இல்லை 400க்கு மேலே ஸ்கோர் வந்ததுன்னா severe risk, any time heart attack வரலாம். இது வந்து உடனே நீங்கள் வந்து இருதய டாக்டர் உடனே பார்க்கணும். பார்த்துட்டு அவங்க சொல்கிற டெஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு சொல்லுவாங்க. calcium வந்து 400க்கு மேலே போயிடுச்சு, ரத்த குழாயில் கொரோனரி ஆர்ட்ரின்ற ரத்த குழாய், அந்த ரத்த குழாய் தான் வந்து ஹார்ட்டுக்கு பிளட் எடுத்துன்னு போகிறது, அதில் அடைப்பு ஏற்பட்டுடுச்சு, அங்கே 4 வகையான ரத்த குழாய்கள் இருக்குது, எல்லாத்துலேயும் அடைப்பு ஏற்பட்டுடுச்சு, 400 மேல் ஸ்கோர் போயிடுச்சுன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுப்பாங்க. அந்த கால்சியத்தை எப்படி கரைக்கிறது டாக்டர் அப்படின்னா, இதுக்கு வந்து அத்திரெக்டமி அப்படின்னுவாங்க. அது என்ன பண்ணுவோம்னா, கத்தீட்டரை வந்து நம்ம ரத்த குழாய் வழியாக உள்ளே போயிட்டு அப்படியே ஹார்ட்டுக்கு உள்ளே கொண்டு போயிட்டு அந்த ரத்த குழாயிண்ட போயிட்டு calcium இருக்கிற இடத்துல ஒரு அந்த டிப்பில் முனையில் வந்து டைமண்ட் ஷேப்டு ஒரு கத்தி மாதிரி இருக்கும், அதை ரொட்டேட் பண்ணும். ரொட்டேட் பண்ணால் அந்த கால்சியத்தெல்லாம் அப்படியே தூளாக்கிடும், தூளாக்கிட்டு உறிஞ்சிரும். இது வந்து அத்திரெக்டமின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று லித்தோட்ரப்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கிட்னிலெல்லாம் வந்து ஸ்டோன் இருந்ததுன்னா அந்த அந்த அல்ட்ராசவுண்டு போயிட்டு அந்த ஸ்டோனெல்லாம் ஒடிச்சிடும், அப்புறம் அப்சர்வ் பண்ணிடும். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி கத்தீட்டரை உள்ளே அனுப்பி ஹார்ட்டில் போயிட்டு அந்த ஹார்ட்டுக்கு சப்ளை கூட கொரோனரி ஆர்டரியில் போயிட்டு அந்த calcium இருக்கிற இடத்துல போயிட்டு அந்த ஃபோக்கஸ்டு அல்ட்ராசவுண்டை வந்து அதில் போட்டோன்னே அப்ளை பண்ணோன்னே அதுவும் வந்து கால்சியத்தை தூள் பண்ணிடும், மறுபடியும் அதுவும் அப்சர்வ் பண்ணிடும். இது ரெண்டாவது. மூணாவது என்ன பண்ணுவாங்க, கொரோனரி ஆஞ்சியோகிராம்னே பண்ணுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க, டை இன்ஜெக்ட் பண்ணி, அதாவது கத்தீட்டர் உள்ளே போயிட்டு டை இன்ஜெக்ட் பண்ணி எந்த இடத்துல அடைப்பு இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டு அதில் வந்து பலூன் மாதிரி உள்ளே விட்டு ஸ்டென்ட் வச்சுருவாங்க. ஸ்டென்ட் வச்சு அந்த பலூன் போயிட்டு ஓப்பன் ஆச்சுன்னா ஸ்டென்ட் மாதிரி ஆகிடும். calcium எல்லாம் ஓரம் தள்ளிட்டு இங்கே வந்து ரத்த குழாய் ஓப்பன் ஆகிடும். இதில் ரத்தம் வந்து சர்ன்னு போயிட்டே இருக்கும் ஹார்ட்டுக்கு. இது வந்து ஒரு மெத்தடு. இப்போ பல ரத்த குழாய்களெல்லாம் அடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, பைபாஸ் சர்ஜரி, கொரோனரி ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவாங்க. இது என்னதான் இதெல்லாம் வந்து சிவியர் கேஸுக்கு நம்ம என்னதான் இதெல்லாம் பண்ணாலுமே நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நாம் சரியான முறையில் வச்சுக்கணும். நல்ல உணவாக சாப்பிட்ணும், அளவோடு சாப்பிட்ணும், உடற்பயிற்சி ரெகுலராக பண்ணணும், மன உளைச்சல் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், ஒரு நாளைக்கு 6லேருந்து 8 மணி நேரம் தூங்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம்.
இப்போ இந்த ஒரு டெஸ்ட் அப்படின்றது எந்த வயசுல இருந்து அவசியம்னு பாக்குறீங்க டாக்டர்?
அதாவது சார், இந்த காலகட்டத்தில் ஹார்ட் அட்டாக்கு யாருக்கு வேணாலும் வருது. 25 வயசு பையனுக்கு நாங்கள் பார்த்துருக்கோம், 30 வயசு ஆட்களுக்கு பார்த்துருக்கோம், 40 வயசில் பார்த்துருக்கோம், 60 வயசில் பார்த்துருக்கோம், 70 வயசில் பார்த்துருக்கோம். வயது வரம்பே இல்லாத போச்சு இந்த காலகட்டத்தில். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 50 வயசு, 60 வயசு, 70 வயசு தான் ஹார்ட் அட்டாக்னு கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம். நான் படிக்கும்போதே வந்து 50 வயசு 60 வயசுனா தான் ஒரு ஹார்ட் அட்டாக்னு பார்த்துருக்கேன். இப்போல்லாம் 20 25 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருது. ஒரு விளையாடின்னு இருக்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறான். ஒரு மாரத்தான் ஓடிட்டு இருக்கவன் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டான். ஒரு ஃபுட்பால் ஆடிட்டு இருக்கவன் ஹார்ட் அட்டாக் வந்து, ஏன் ஒரு இருதய டாக்டரு பேஷண்ட்டெல்லாம் பார்த்துட்டு வந்து அவங்க கேஸ் ஷீட்டில் நோட்ஸ் எழுதுறாங்க, அப்படியே வந்து மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னால ஹார்ட் அட்டாக் எந்த ஏஜ்லையும் வருது. என்னை பொறுத்தவரை இந்த டெஸ்ட்டு எந்த ஏஜ் உள்ளவனாலும் பண்ணிக்கலாம். 20 25 வயசுக்கு மேலே உள்ளவங்க யார் வேணாலும் பண்ணிக்கலாம். தன் குடும்பத்தில் அப்பாக்கோ அம்மாக்கோ தாத்தா பாட்டிக்கோ ஹார்ட் அட்டாக் ஏற்கனவே வந்திருக்குது, எனக்கு வருமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தால் உடனே பண்ணிக்கலாம். இவங்களுக்கெல்லாம் இண்டிகேஷன்
ஸோ எல்லாருக்குமே அட்வைசபிள்.
எல்லா அட்வைஸ்வல். இது இன்னொன்று சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நம்ம ct scan எடுக்கிறோமே, அதுலேருந்து வர அந்த எக்ஸ்ரே ரேடியேஷன்னால நமக்கு பாதிப்பு வருமானா அவ்வளோவா இருக்காது. இது 2 நிமிஷம்தான். இப்போ வந்து சிடி அப்டாமன் வயிற்றை எடுக்கிறோம், சிடி செஸ்ட் எடுக்கிறோம், சிடி வந்து பிரெயின் எடுக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு 20லேருந்து அரை மணி நேரம் ஆகும். அப்போ அதுக்கு உண்டான அந்த எக்ஸ்ரே வந்து ரேடியேஷன் வந்து அதிகம். இது 2 நிமிஷத்தில் ஒன்றும் வராது. இந்த 2 நிமிஷம் ரேடியேஷனோட ரிஸ்க்கை விட நமக்கு ஹார்ட் அட்டாக் வருமானு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த ஹார்ட் அட்டாக் வந்து பெரிய ரிஸ்க்கு, அது வருமானு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதனால் இதை பற்றி யாரும் பயப்பட வேணாம். ஆனால் ப்ரெக்னெண்ட்டு லேடிஸு இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ முந்தைய முறைகள் இருதய நலன் சம்பந்தமா ஏற்கனவே நிறைய பரிசோதனைகள் அப்படின்றது இருக்கு. அதுல இருந்து இது எவ்வளவு அட்வான்ஸ்டா மாறி இருக்குன்றது மட்டும்.
இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா இசிஜி எடுக்கும், எலக்ட்ரோ கார்டியோகிராம். இதில் என்ன தெரியும்? ஏற்கனவே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தால் தான் தெரியும், பின்னாடி வருமான்றது தெரியாது. இப்போ எக்கோ கார்டியோகிராம் எடுக்கிறோம். அது எக்கோ கார்டியோகிராம் எடுக்கும்போது உங்களுக்கு ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ரத்த ஓட்டமெல்லாம் எப்படி இருக்குது, எல்லா தசையும் எப்படி இருக்குது, எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் வாங்க, இஎஃப்னாங்க, அது எப்படி இருக்குது, எல்லாமே தெரியும். ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்திருந்தால் அந்த ஒரு பர்டிகுலர் தசை மட்டும் வீக்காக இருக்கும், அதை கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே வந்த ஹார்ட் அட்டாக்கை தான் இசிஜியும் எக்கோவும் காமிக்க முடிய வரப்போகிறத கணிக்க முடியாது. ஆனால் இந்த calcium வந்து உங்களுக்கு பின்னாடி வரப்போகிறத கணிக்குது. இது வந்து ஒரு நல்ல அட்வான்ஸ்மெண்ட்டு நம்மளுடைய இருதயவியல் துறையில்.
இதோட அக்யூரசி அப்படின்றது உண்டா? ஏன்னா இப்போ நீங்க நம்ம வரப்போகுது எல்லாருக்குமே அது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும் கண்டிப்பா. ஆனா இதுல இவ்வளோ அக்யூரசி இருக்கு அப்படின்றது.
அக்யூரசின்றது கரெக்டாக சொல்ல முடியாது. 400க்கு மேலே உள்ளவங்களுக்கு எப்போ வேணாலும் வரணும்ன்ற கணிக்கலாம். இப்போ 400 கீழே உள்ளவங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, நீங்கள் உங்களே பாதுகாத்துங்க, உணவை மாற்றுங்க, வாழ்க்கை முறையை மாற்றுங்க அப்படின்றதுக்கு ஒரு எச்சரிக்கை.
ஆக்சுவலி இப்போ நம்ம அந்த உள்ள அந்த ஸ்கேனிங் பார்த்தோம் இல்லைங்களா, அதை எப்படி இங்க நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்றீங்க?
உள்ள ஸ்கேன் எடுத்ததும் நம்மளுக்கு வந்து மானிட்டரில் வந்து இமேஜஸ் வந்துடுது.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா calcium வந்து இதை தனியாக ஹைலைட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேரு, அதுக்கப்புறம் அதை செலக்ட் பண்ணோன்னா அதோட எவ்வளோ ஏரியாவில் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ வந்து calcium score இருக்குது அப்படின்றத வந்து மெஷினே கொடுத்துரும்.
ம். ஓகே.
மானிட்டர்லேயே நம்மளுக்கு சாஃப்ட்வேரே கொடுத்துரும்.
ம்.
நம்ம அதான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் போன்ஸு, இது ரிப்ஸு, ஸ்டர்னம், வெர்டிப்ரா, இதுலெல்லாம் calcium இருக்கிறதெல்லாம் ஹைலைட் ஆகிருக்கு.
ம்.
அதே மாதிரி இது வந்து ஹார்ட்டோட ஒரு பார்ட்டு. இதில் பாருங்கள், இது வந்து கொரோனரி ஆர்ட்ரிஸ், இதில் வந்து calcium டெபாசிட் ஆகிருக்கிறதெல்லாம் தனியாக ஹைலைட் ஆகிருக்கு.
ஓகே. ம்.
இப்போது இதில் வந்து மெயினாக வந்து 3 பிளட் வெசல்ஸ் தான், 3 பிளட் வெசல் அதோட பிரான்ச்சஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
So left anterior descending, left circumflex and right coronary artery அப்படின்ற 3 இதில் வந்து இண்டிவிஜுவலாக அதில் ஒவ்வொன்றுலையும் எவ்வளோ calcium burden, Total burden எவ்வளோ இருக்குன்றதை கால்குலேட் பண்ணணும்.
okay.
ஃபார் எக்ஸாம்பிள் இதுலேயே நான் காமிச்சிடுறேன்.
ம்.
இதில் வந்து இது வந்து ரைட் கொரோனரி ஆர்ட்ரிக்கு வந்து எங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ அதெல்லாம் நான் செலக்ட் பண்ணேன்.
ம்.
ஏன்னா ஆட்டோமேஷன் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அது தேவையில்லாத இதெல்லாமே இன்க்ளூட் பண்ணிடும்.
ஓகே.
ஆனால் நம்ம மேனுவலாக எது நம்மளுக்கு கரெக்டாக எது நம்மளுக்கு தெரியுதோ அதுதான். ஸோ
ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா நம்ம அப்படிதான்.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு நீங்கள் வந்து ப்ரொசீஜர் டைமோட வந்து இந்த போஸ்ட் ப்ராசஸிங் டைமு அது ஃபிலிமில் போட்டு அப்படியே கொடுத்துரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 வெசல்ஸில் வந்து எவ்வளோ தனித்தனி இண்டிவிஜுவலில் எவ்வளோ கொரோனரி பேர்டன் இருக்குன்னு தெரியுது.
டோட்டல் கொரோனரி ஸ்கோர்னு நம்மளுக்கு கிடைச்சது. இது வந்து 111 அப்படின்னாக்கா மாட்ரேட்.
ஒரு மாடரேட் தான்.
ஏன்னா 100 வரைக்கும் வந்து மைல்டு, 100 to 300 moderate.
ம்.
இது மாட்ரேட் பேர்டன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க.
ஆ.
இப்போ வந்து கார்டியாலஜிஸ்ட்க்கு தெரியும் எல்ஏடியில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, அடுத்தது ஆர்சிஏ, அடுத்தது வந்து எல்சிஎக்ஸ் அப்படின்ற இந்த வெசல்ஸில் இப்படி இருக்குது டிஸ்ட்ரிபியூஷன் தெரியும்.
ம். ம்.
இது இல்லாமல் வந்து மற்ற எவாலுவேஷனும் அவங்க பண்ணிடலாம். இப்போது இது சப்ளை பண்ணுற ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படின்றது வந்து அவங்க இசிஜியில் இந்தந்த லீட்ஸில் இந்த ஏரியாவுக்கு வந்து எப்படி சப்ளை இருக்குன்றதையும் அவங்க பார்த்துப்பாங்க.
ஓகே. ம்.
ஸோ அது மற்ற எல்லாமே கோரிலேட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து இது பண்ணுவாங்க. இது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, சிம்பிள் டெஸ்ட்டு, ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம், அவ்வளோதான்.
இப்போ இந்த மாடரேட் அப்படின்றத வந்து ஃபுட் ஹேபிட், அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் மூலமாவே சரி பண்ணிக்க முடியும்.
ஆமாம், இப்போ வந்து அதை வந்து என்னன்னாக்கா நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லேயே வந்து பாதி விஷயத்தை இப்போ டெபாசிட் ஆனது டெபாசிட் ஆனது தான்.
ம். ம்.
இதுக்கப்புறம் வந்து ஃபர்தர் ப்ராப்ளம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறது ரெண்டு விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க.
ஓகே.
ஒன்று வந்து ஃபர்தராக ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இருக்கிற கேப்பில் வந்து சஃபிஷியன்ட் பிளட் ஃப்ளோ போகிற மாதிரி அதுக்குரிய டேப்லெட்ஸு இதெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ரொம்ப சிவியராக இருந்ததுன்னாக்கா அதில் வந்து ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும் இவருக்கு அப்படின்றத அந்த இந்த இது ப்ளஸ் மற்ற இதோட கோரிலேட் பண்ணி வகையாக பிரிச்சுடுவாங்க.
ம். ஓகே.
இவங்களுக்கு ப்ரிவென்ஷன், இவங்களுக்கு வந்து சில ட்ரக் தெரப்பி, இவங்களுக்கு வந்து ஸ்டென்ட்டிங்கோ இல்லை சர்ஜரியோ தேவைப்படுதுன்றது அசஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். பல பேசிக் டெஸ்ட்டில் இதுவும் ஒரு அடிஷ்னல் டெஸ்ட்.
இப்போ மாடரேட்ல calcium டெபாசிட் ஆனது ஆனது தான், அதை ரெடியூஸ் பண்ண முடியாதுன்றது.
ஆமாம், calcium அது வந்துட்டு என்னென்னா ஃபர்தர் இது இல்லாமல் பண்ணலாம்.
ஓகே.
அல்ல அந்த கேப்பை வந்து பெருசாக்கிறதுக்காக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஒரு டைனமிக் கண்டினியூஸ் ப்ராசஸ். ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ரிஸ்க் இருக்குது, உங்களால் வந்து ஈஸியாக வந்து உங்களோட இதில் வந்து ஏதோ ஒரு food habit, genetics or any other reason உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னாக்கா ஃபர்தராக வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
இப்போ இருக்கிறதே டாலரபிள் லிமிட்டில் இருக்குன்னாக்கா அதிலே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது.
ம்.
ஸோ அதுதான் இதில் வந்து பார்க்கணும்.
ரைட். இப்போ நீங்க சொன்ன 0 லெவல் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா லைஃப்ல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது அப்படின்னு நான் நம்பிடலாமா?
அப்போ வராது. இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து உங்களுக்கு calcium டெபாசிட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் ஸ்கோரிங் பார்க்கணும். அப்போதைக்கு 0 வராது. ஆனால் நீங்கள் வந்து 100 கீழே ஒன்றோட பெட்டரு, 400 கீழே ஒன்றோட பெட்டரு. ஒரு 5 வருஷம் கழித்து 10 வருஷம் கழித்து மறுபடியும் நீங்கள் வந்து calcium டெபாசிட் ஆச்சுன்னா அப்போ இது இஷ்யூ இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை, என்னை பொறுத்தவரை வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணிக்கிட்டால் நல்லது.
இப்போ இவ்வளோ நாள் நிறைய ஸ்க்ரீனிங் பண்ணியிருப்பீங்க, எந்த மாதிரி இருக்கு? எல்லா லெவல்லையும் உண்டான ஆட்களை காமிக்குதா? இன்னைக்கு எப்படி இருக்குன்றதுக்கு?
அதாவது இப்போது நாங்கள் வந்து முதல்ல ஆரம்பித்த போதில் ஒரு கேஸ் 2 பேஷண்ட் 2 நோயாளி தான் வந்தாங்க.
ம்.
இப்போது வந்து நேற்று பார்த்திங்கன்னா 30 பேர் வந்தாங்க. போன சனிக்கிழமை 40 பேர் வந்தாங்க. படிப்படியாக வந்து வருகின்ற மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாயினு தான் போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, ஊடகங்கள் மூலமாக இந்த விழிப்புணர்வு மிக எல்லா இடத்துலையும் ரீச் ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் ரீச் ஆயிடுச்சு. டிவியில் போடுறாங்க, பேப்பரில் போடுறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க, சோஷியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. ஸோ நிறைய பேர் பார்க்கறதுனால 500 ரூபாய் தானே, ஒன்று ரெண்டே நிமிஷம் தானே, பரவாயில்ல, ரிஸ்க்கு ஒன்றும் இல்லை. இதனால் இந்த டெஸ்ட்டு பண்ணதுனால ரிஸ்க் இருக்கா? ஒன்றுமே இல்லை. அப்போ எல்லாம் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 40 பேர் வந்து பண்ணிக்கிறோம். காலையில் 8 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், சாயந்தரம் 5:30 வரைக்கும் பண்ணுறோம். இந்த ct scan scoring test மட்டும் இல்லாமல் ரெகுலர் சிடி ஸ்கேனும் நடந்துகிட்ருக்குங்க. அதனால் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், இது வந்து CT coronary calcium score report. இந்த டெஸ்ட்டு வந்து கடந்த 31/10/2025 பண்ணது. ஒரு 49 வயது ஆணுக்கு பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா கொரோனரி ஆர்டரி 1 2 3 4 5 இந்த மாதிரி ஒரு 5 வெசலில் வந்து எவ்வளோ calcium டெபாசிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பக்கத்தில் எல்லாமே அவருக்கு 0 தான் வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே 0 தான் வந்திருக்கு. டோட்டலாக 0. 0னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? எக்ஸலண்ட்டு. அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு வராது, தற்போதைக்கு வராது. அவருக்கு எப்போ வந்து 100 வந்து 300 வந்து 400 வந்து அதுக்கெல்லாம் காலங்கள் ஆகும். அதனால் இது வந்து எக்ஸலண்ட்டு 0 இருக்குது தான். இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ct coronary calcium score தான். இவர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 1 2 3 இந்த ரத்த குழாயில் 3 ரத்த குழாயிலேருந்து கணக்கு சேர்த்தா 442.99 வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா severe coronary plaque, high risk patient.
அவருக்கு என்ன ஏஜ் சொல்லுங்க டாக்டர்?
இவருக்கு ஏஜ் வந்து 61. இவருக்கு 61. அதாவது நம்ம வாழ்க்கையில் நாட்கள் ஆக ஆக வந்து நம்ம ரத்த குழாயில் வந்து கொலஸ்ட்ராலும் டெபாசிட் ஆகும், calcium டெபாசிட் ஆகும். அதை நம்ம எப்படி கரைக்கிறோன்றது முக்கியம். அதை எப்படி மறுபடியும் டெபாசிட் ஆகாமல் பார்த்துக்கிறதுன்னு முக்கியம். கரைக்கிறதுக்கு வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், கரைச்சிடலாம். யூட்டிலைஸ் பண்ணால் கரைச்சிடலாம். டெபாசிட் ஆகாமல் எப்படி பார்க்குறது? ஒன்று எக்ஸசைஸும் பண்ணணும், உணவு முறையில் கட்டுப்பாடும் வேணும். உணவு முறையில் என்ன கட்டுப்பாடு வேணும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கொழுப்பு சத்து உள்ளது, oil, fried rice, cheese, double cheese, pizza, fast food, இதெல்லாம் கொலஸ்ட்ரால் அதிகம். கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகும், அதுக்கு மேலே calcium டெபாசிட் ஆகும். ஸோ இந்த உணவு பழக்கத்தை மாற்றணும். நார் சத்து உள்ள கீரை, காய்கறிகளும் நிறைய எடுத்துக்கணும். நட்ஸு எடுத்துக்கிறது நல்லது. நட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா இந்த calcium வந்து இருந்தால் ரத்த குழாயில் இருக்கிற calcium கூட போய் போனில் சேர்ந்துடும். இந்த விட்டமின் K2 அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த அது வந்து அதிகமாக உள்ளது வந்து இந்த கேஷ்யூ நட்டில் இருக்கும், ஆல்மண்டில் இருக்கும், எள்ளில் இருக்கும். இதுலெல்லாம் வந்து இந்த பம்கின் சீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூசணிக்காய் விதை, இதுல எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து கால்சியமை வந்து போனுக்கு அனுப்பி விட்டுரும். அதெல்லாம் ஒரு பாதுகாப்பு. அதுதான்.
No compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.